ஸ்கூல் ஸ்டடீஸ்க்கு லேர்னிங் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா, ஸோ இந்த மாதிரியான ப்ரொஜெக்டரை வாங்கி நீங்கள் உங்களோட மொபைலில் கனெக்ட் பண்ணி கூட ப்ளே பண்ணி பார்க்கலாம். நீங்கள் வந்து படம் கூட பார்த்துக்கலாம். நீங்கள் ஸோ ஒரு வந்து சினிமேட்டிக்காக, அதாவது உங்கள் வீட்டில் ஒரு சினிமேட்டிக்காக சவுண்ட் எஃபெக்டோட நீங்கள் இதை கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். ட்ரோன் வந்து ஜஸ்ட் ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா so one seven double nine start ஆகுது. இதில் ரெண்டு வேரியன்ட் இருக்கு. ரொம்ப ரொம்ப சீப்பான ரேட்டுக்கு இதை கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது காம்போ இது. ஸோ இந்த காம்போட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டிக்கு இது கொடுக்குறாங்க. செவன் டபுள் நைனுக்கு உங்களுக்கு இந்த வாட்சஸ் தராங்க. நீங்கள் வந்து பாருங்க எவ்வளோ கேசஸ் இருக்கு பாருங்க. ஸோ இந்த மாதிரி கேசஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐம்பது ரூபாயிலேருந்து இருக்குது கேசஸ். ஹலோ கைஸ், நான் உங்கள் விஜய் சுரேஷ் பேசுகிறேன். நீங்கள் நம்ம எங்கே வந்துருக்குன்னா கோ கேஜெட்ஸ். ஸோ இந்த மாதிரி கேசஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐம்பது ரூபாயிலேருந்து இருக்குது கேசஸ். நீங்கள் வந்து பாருங்க எவ்வளோ கேசஸ் இருக்கு பாருங்க. உங்களுக்கு வந்து ஒரு ஒரு கேசஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து, அதாவது ஐம்பது ரூபாயிலேருந்து உங்களுக்கு நூறுரூவா அப்படியே எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். ஸோ அந்த ரேட்லேருந்து உங்களுக்கு மொபைல் கேசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மாதிரி வாட்சஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செவன் டபுள் நைனுக்கு கொடுக்குறாங்க. உங்களுக்கு அல்ட்ரா வாட்சஸ் வந்து சின்னது செவன் டபுள் நைனுக்கு உங்களுக்கு இந்த வாட்சஸ் தராங்க. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி வாட்சஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது பார்த்துங்க. ஸோ ரொம்ப யூனிக்காக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சீப்பஸ்ட் ரேட்டுக்கே கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைனுக்கு தராங்க வாட்சஸ். இந்த வாட்சஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைனுக்கு கொடுக்குறாங்க வாட்சஸ். ஸோ அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் சொல்ல போகிறேன். ஸோ இங்கே இருக்கிற ஸ்டாப் வாட்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப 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 சீப்பான ரேட்டுக்கே கிடைக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்ல வந்து உங்களுக்கு இங்கே வந்து சில ஆக்சசரிஸ்லாம் நிறையவே இருக்குது. இங்கே பார்க்குற ஆக்சசரிஸ்லாம். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரியான லைட்டிங் கேபிள், அதாவது ஐஃபோன் யூஸ் பண்ணுற லைட்டிங் கேபிள் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கே நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லை, இங்கே வந்து சார்ஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ருபீஸ்க்கு வந்து சார்ஜஸ் கொடுக்குறாங்க. ஸோ இன்னொரு விஷயம் என்ன சொல்ல போகிறேன்னா, ஸோ இந்த மாதிரியான ஒன் ப்ளஸ் வந்து ஃப்ளாஷ் சார்ஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டிக்கே உங்களுக்கு பை பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ அது இல்லாமல் வந்து டர்போ இருக்குது. ஸோ இந்த மாதிரியான நெக் பேண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிக்கான நெக் பேண்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒன் ஃபிஃப்டி ரேட்டுக்கே உங்களுக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி பேண்ட்ஸ்லாம் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்கள் இதை வந்து பை பண்ணிக்கலாம். ஸ்டாண்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொபைல் ஸ்டாண்டு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ டென்லேருந்து இருக்குது. நல்ல பிராண்டு அது பார்த்தீங்கன்னா ஒரு மொக்க பிராண்ட்லாம் இல்லாமல் நல்ல பிராண்டே கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஹெட்செட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். ரொம்ப ரொம்ப கம்மி, டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. ஸோ பாருங்கள், ஜஸ்ட் இது பாருங்கள், காட்டுங்க. இந்த மாதிரி ஹெட்செட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Oppo brand two hundred rupees, only two hundred ருபீஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. கூகுள் லைட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கரும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஸோ இது வந்து போட்டிங்கன்னா லைட் எரியும். ஸோ இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைனுக்கு உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரியான கேமிங் கீபேட் வித் மவுஸோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபோர் டபுள் நைனுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதை நீங்கள் வந்து மொபைலில் கனெக்ட் பண்ணி நீங்கள் ப்ளே பண்ணி விளையாடிக்கலாம். ட்ரோன் வந்து ஜஸ்ட் ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா so one seven double nine start ஆகுது. இதில் ரெண்டு வேரியன்ட் இருக்கு. ரொம்ப ரொம்ப சீப்பான ரேட்டுக்கு இதை கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ட்ரோனை வந்து நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஸோ கோ கேஜெட்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹோலி ஏஞ்சல்ஸ் ஸ்கூலுக்கு ஆப்போசிட் இருக்கு. நீங்கள் ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்பீங்க கேம்ஸ் குரு. ஸோ அவங்களோட செகண்ட் பிரான்ச்சாக தான் இது நம்மளோட ஷாப்பு. இந்த மாதிரியான ஸ்பீக்கர் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஃபோர் ட்ரிபிள் நைனுக்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி அதாவது இதுலேயே வந்து ஸ்பீக்கர்ஸ் இருக்கும். ஸோ கம்மியாலாம் கிடைக்குதுன்னு நீங்கள் நினைப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஃபினிஷ் மேட் ஃபினிஷ், இது ஒரிஜினல் பிராண்டு. இதை நீங்கள் ப்ளே பண்ணி கேட்டிங்கன்னா தான் தெரியும். இதோட பேஸ் யூனிக்கான சவுண்ட்ஸ் நாய்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ சூப்பராகவும் இருக்கும். இது வந்து இந்த ரேட்டுக்கு வந்து ஃபேக்கும் இருக்குது. ஃபேக் வந்து பார்த்தீங்கன்னா டூ டபுள் நைன் கூட கொடுப்பாங்க. இது ஒரிஜினல் பிராண்டு. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி வாங்கி ட்ரை பண்ணி கூட வாங்கிக்கலாம். ஸோ இந்த ப்ரொஜெக்டர் வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, ஸோ உங்கள் பசங்களுக்கு நீங்கள் வந்து ஸ்கூல் ஸ்டடீஸ்க்கு அப்புறம் அவங்க வந்து லேர்னிங் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா, ஸோ இந்த மாதிரியான ப்ரொஜெக்டரை வாங்கி நீங்கள் உங்களோட மொபைலில் கனெக்ட் பண்ணி கூட ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டியாக நீங்கள் வந்து படம் கூட பார்த்துக்கலாம். நீங்கள் வந்து உங்கள் மூவியை வந்து நீங்கள் மொபைலில் பார்க்காம நான் இந்த மாதிரி ஸ்க்ரீனில் இந்த மாதிரி பிக்சரில் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, ஸோ ஒரு வந்து சினிமேட்டிக்காக, அதாவது உங்கள் வீட்டில் ஒரு சினிமேட்டிக்காக சவுண்ட் எஃபெக்டோட நீங்கள் இதை கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். இதோட இந்த ப்ரொஜெக்டரோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ட்ரிபிள் நைனுக்கு உங்க கொடுக்குறாங்க. ஸோ இதோட ரேட் வந்து ஏன் கம்மியாக கொடுக்குறாங்கன்னா, ஷாப் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அதனால இந்த ஆஃபர். இது வந்து ஸ்டாண்டர்டாக இருக்காது அந்த ஆஃபர். நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த ஷாப் ஓப்பனுக்கு கிராப் பண்ண முடியுமோ கிராப் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே இருக்கிற ஸோ இந்த மாதிரியான யூனிக்கான சார்ஜஸ் போட்டதெல்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நல்லாயிருக்கும் சவுண்ட் எஃபெக்ட்டு. நீங்கள் அது இல்லாமல் ஏர்பாட்ஸோட ஃபர்ஸ்ட் காப்பி இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தராங்க. ஒரிஜினல் கிடையாது, ஃபர்ஸ்ட் காப்பி இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது மட்டும் இல்லை, ஸோ இந்த மாதிரி வாட்சஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரேட் கம்மி. ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இந்த மாதிரி வாட்சஸ்லாம் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ரிங் லைட் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வந்து நீங்கள் ரீல்ஸ் பண்ணணும், இன்ஸ்டால எதனா போடணும்னா ரிங் லைட்டிங் அவைலபிள் இருக்குது, ரொம்ப ரொம்ப சீப்பான ரேட்டுக்கு. ஸோ இந்த மாதிரி வாட்சஸ்லாம் ரொம்ப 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 சீப்பான ரேட்டுக்கு கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் ஒரே ஒரு விஷயம் தான் பண்ணணும், எல்லாத்துக்கும் நான் ரேட்டு சொல்ல முடியாது, ஷாப் வந்து விசிட் பண்ணுங்க. ஸோ அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரியான செவன் இன் ஒன் ஸ்டாப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜஸ்ட் வந்து தௌசண்ட் ரூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தராங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஸ்டாப் இருக்கும் உங்களுக்கு, வாட்சஸ் ஒன் சிங்கிள் இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் மறக்காமல் பை பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு தராங்க ரியல்மி. ஸோ இதோட ரியல்மியோட பிராண்டு. இதெல்லாம் பார்க்கவே ஒரு யூனிக்காக இருக்குது, ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். அது மட்டும் இல்லை, இது காம்போ இது. ஸோ இந்த காம்போட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டிக்கு இது கொடுக்குறாங்க இந்த ரேட். அதாவது இது வந்து இப்போ வெளியே போய் நீங்கள் வாங்கினீங்கன்னா ஜஸ்ட் வந்து டூ தௌசண்ட் ருபீஸ் இருக்கும். இந்த நம்ம ஸ்டார்ட் அப்புக்காக தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி ரேட்டுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப சீப்பாக கொடுக்குறாங்க. ஸோ இதை மறக்காமல் பை பண்ணிங்க. உங்களுக்கு தேவையான மொபைல்ஸ் ஆக்சசரிஸ்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான உங்களுக்கு ஸ்டாப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, இந்த மாதிரியான ஸ்டாப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மறக்காமல் நான் சொல்ல வேண்டியது தான், நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் அவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு நிறைய அப்டேட்ஸ் வரும். ஸோ சீப்பான ரேட்டுக்கு தேட வேண்டாம், நம்ம கோ கேஜெட்ஸ்க்கு வாங்க. அப்புறம் என்னங்க, அள்ளிட்டு போங்க. Thank you so much.